Fengal புயல் சூறாவளி வருது வருதுன்னு சொல்லி நேற்றிலிருந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. அடுத்த நிமிஷத்தில் அடுத்த மணித்தியாலத்தில் வருதுன்னு சொல்லி வானிலை அறிவிப்பு வெளிவந்திருந்தது. ஆனால் இதுவரைக்கும் ஒரு புயலோ சூறாவளியோ கிடையாது. அப்போ அது வலுவிழந்திருக்கா என்ற கேள்வி சில நேரங்களில் பலருக்கு இருக்க முடியும். உண்மையில் Fengal புயல் வீசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி அது வலுவிழந்திருக்கா, அது எப்படி கரையை கடக்கும், எப்போ இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை பற்றின சில விஷயங்களையும் வானிலையால் ஏற்பட்டிருக்கிற பாதிப்புகள் பற்றியும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்னும் 2 பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. உயர்தர பரீட்சை சம்பந்தமான புதிய திகதி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒட்டுமொத்தமாக என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் விளக்கமாக தெளிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வயல் காவலுக்காக போயிருந்த 65 வயதான கணபதி பிள்ளை சோமசுந்தரம் சொல்லப்படுற ஒரு கூலி தொழிலாளி நேற்று விமானப்படையால் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளை வந்து விமானப்படை வெளியிட்டிருக்கு. 14 மணித்தியாலங்கள் அவர் கூரையில் இருந்ததா சொல்லப்படுது. 14 மணித்தியாலங்களுக்கு பிறகுதான் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். அந்த காட்சிகளையும் இதில் பார்க்கலாம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு சூறாவளியா புயலா மாறும்ன்றது இந்தியாவாலையும் இலங்கையாலையும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வானிலை மாற்றத்தை, அந்த புயலை கணிக்கிறதுல வந்து வானியல் நிபுணர்களும் தடுமாறி கொண்டிருக்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. நிமிஷத்துக்கு நிமிஷம் அதனுடைய பயண பாதையை வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாற்றி கொண்டிருக்கிறதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கு. மிக மெதுவா இலங்கையிலிருந்து அது நகர்ந்து கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட 10 தொடக்கம் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகருது. அதே இடத்துல தான் இதுவரைக்கும் நிலை கொண்டிருக்கு. இது சில நேரங்களில் புயலா மாறலாம், சூறாவளியா மாறலாம், ஆனால் வலுவிழக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லி ரெண்டு விதமான கருத்துக்கள் தொடர்ச்சியாகவே சொல்லப்பட்டு வருது. எதையும் உறுதியா யாராலையும் சொல்ல முடியாம இருக்குன்றது தான் இதுல பார்க்க முடியுது. குறிப்பா தென்மேற்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் இருக்கிற ஆழ்ந்த தாழமுக்கம் இப்ப திருகோணமலையிலிருந்து 100 கிலோமீட்டர் தூரத்துல நிலை கொண்டிருக்கு என்று சொல்லி இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் இன்றைக்கு அறிவிச்சிருந்தது. இது வடமேற்கு திசையில் மிக மெதுவாக இலங்கையின் கிழக்கு கரையோரத்தை அண்மித்ததாக நகர்ந்து கொண்டு செல்கிறது. இன்றைய தினம் சூறாவளியாக வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்றதை இன்றைக்கும் இலங்கையினுடைய வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிச்சிருக்கு. ஆனால் இந்தியாவினுடைய சிலர் சொல்ற கருத்துப்படி வந்து இது வலுவிழந்து கரையை கடக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த தாக்கத்தால வந்து சில பிரதேசங்கள்ல மேகமூட்டம் காணப்படும். வடக்கு மாகாணத்தில சில பிரதேசங்கள்லையும் திருகோணமலை மாவட்டத்தினுடைய சில பிரதேசங்கள்லையும் கடுமையான மழையும் பலத்த காற்றும் இருக்கும்னு சொல்லியும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கு. இந்த பிரதேசங்களில் 150 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. கேகால, மாத்தள மாவட்டங்களில் 100 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களோட சில பிரதேசங்களையும் திருகோணமலை மாவட்டத்திலையும் 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும்னு சொல்லியும் எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல எதிர்வு கூறப்பட்ட நிலைமை வந்து அப்படியே இருக்கிறத பார்க்க முடியுது. கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில இலங்கை தீவை சுற்றி இருக்கிற கடல் பிராந்தியங்கள்ல வந்து மழை பெய்யலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. கடற்பிராந்தியங்களை பொறுத்த வரைக்கும் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்துல காற்று வீசும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆழ்ந்த தாழமுக்கம் வந்து கடந்த 6 மணித்தியாலங்கள்ல மெதுவா நகர்ந்து இப்பவும் கூட அதே பிரதேசத்துல இருக்குது. குறிப்பா நாகப்பட்டினத்திலிருந்து 320 கிலோமீட்டர் தூரத்திலையும், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கா 410 கிலோமீட்டர் தூரத்திலையும், சென்னையிலிருந்து 490 கிலோமீட்டர் தூரத்திலையும் இருக்கு. இது சூறாவளியா மாறும் சொல்லி ஒரு தரப்பு சொல்றாங்க, மாறுறதுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லி இன்னும் ஒரு தரப்பு சொல்றாங்க. இது தமிழ்நாட்டுக்கும் புதுச்சேரிக்கும் இடையில காரைக்கால் பிரதேசத்திற்கும் மகாபலிபுரம் பிரதேசத்துக்கும் இடையில 30ஆம் தேதி காலையில ஆழ்ந்த தாழமுக்கமா அதன் வலு குறைவடைஞ்சு ஊடறுக்கும் சொல்லியும் சிலரால் எதிர்வு கூறப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. இதுவரைக்கும் 100% ஒரு சரியான எதிர்வு கூறல் யாராலையுமே விடுக்கப்படலைன்றதான் பார்க்க முடியுது. இந்தியாவினுடைய பல பிரதேசங்களையும் கடுமையான மழை வீழ்ச்சி கிடைச்சி கொண்டிருக்கு. இலங்கையிலையும் மழையால ஏராளமான பாதிப்புகள், சேதங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுவரைக்கும் 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதா உத்தியோகபூர்வமா உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அதிலையும் குறிப்பாக உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. 6க்கும் அதிகமானவர்கள், கிட்டத்தட்ட 6 பேர் காணாம போயிருக்கிறதா சொல்லப்படுது. இலங்கையினுடைய 21 மாவட்டங்களை சேர்ந்த 145 கிராம பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வந்து 98,000 குடும்பங்களை சேர்ந்த 3,30,000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. 82 வீடுகள் முழுமையா சேதமடைஞ்சிருக்கு. பகுதி அளவுல 1000க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைஞ்சிருக்கு. 267 மத்திய நிலையங்கள்ல மக்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. 8000க்கும் அதிகமான குடும்பங்கள் இந்த மாதிரி இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. இதன் மூலமாவே இந்த சீரற்ற வானிலையால இப்படியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதே நேரம் மாவடிப்பள்ளி சோகமான சம்பவம் ஒன்று பதிவாகி இருந்தது. வெள்ளத்துல அடிச்சு போகப்பட்டவங்கள்ல இதுவரைக்கும் 7 பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு என்ற செய்தி வந்து ஒரு சோகமான செய்தியா பார்க்க முடியுது.
காரைதீவு போலீஸ் பிரிவினுடைய மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் பகுதியில தான் உளவு இயந்திரத்தில் பயணம் செய்த 12 மாணவர்களும் சாரதியும் அவருடைய உதவியாளரும் வெள்ளத்தில் அடிச்சு போகப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. மதரசாவிலிருந்து தங்களுடைய வீடுகளுக்கு விடுமுறைக்காக போய் கொண்டிருந்த மாணவர்கள் தான் இந்த அனர்த்தத்தில் சிக்கியிருந்தாங்க. இது செவ்வாய்க்கிழமை நடந்த சம்பவம். அன்றைக்கு 5 மாணவர்கள் மின்கம்பத்தை பிடிச்சு தொங்கிக் கொண்டிருந்த நிலையில உயிரோட காப்பாற்றப்பட்டிருந்தாங்க. அதுக்கு பிறகு இருள் காரணமாகவும் காலநிலை சீர்கேடு காரணமாகவும் மற்றவர்களை காப்பாற்ற முடியாமல் போயிருந்தது. அந்த பணிகள் தற்காலிகமாக நிப்பாட்டப்பட்டு நேற்று ஆரம்பமாகி இருந்தது. 4 மாணவர்களுடைய சடலங்கள் நேற்று ஜனாசாக்கள் மீட்கப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு இன்றைக்கு மூன்றாவது நாளா 3 பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. இதுல வந்து உளவு இயந்திரத்தினுடைய சாரதியிட சடலமும் மீட்கப்பட்டிருக்கிறது சொல்லப்படுது. இந்த சம்பவத்தில் இதுவரைக்கும் 7 பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இந்த ஜனாசாக்கள் சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஒரு சோகமான சம்பவம். இராணுவ விசேட அதிரடிப்படையை சேர்ந்தவர்களும் போலீஸ் பிரதேச மக்கள் சேர்ந்து மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாலும் கூட 7 பேரையும் காப்பாற்ற முடியாம போயிருந்ததுன்றது துரதிருஷ்டவசமான ஒரு நிலைமை. இதே நேரம் 2 மிக முக்கியமான பரீட்சைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் திகதி அறிவிக்கப்படலை. எதிர்வரும் நாட்கள்ல அந்த பரீட்சைகளுக்கான திகதிகள் அறிவிக்கப்படும் என்று சொல்லி பரீட்சைகள் திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிற 2 பரீட்சைகள்ல மிக முக்கியமான முதலாவது என்னன்னு சொன்னா சட்டக்கல்லூரிக்கான நுழைவு பரீட்சை ரத்து செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி புள்ளி விபரவியல் திணைக்களத்தினுடைய ஒரு பரீட்சையும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. முதலாம் இரண்டாம் திகதிகளில் இந்த பரீட்சைகள் நடத்தப்பட இருந்தது. நாட்டினுடைய சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த பரீட்சைகள் இப்போதைக்கு இடைநிறுத்தப்பட்டிருக்கு. மறு அறிவித்தல் எப்போ வெளியிடப்படும் என்றதை பற்றின ஒரு தகவல் கிடையாது. இதே நேரம் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை வந்து 3ஆம் திகதி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இப்போ அந்த பரீட்சை 4ஆம் திகதி ஆரம்பமாகும் சொல்லி சொல்லப்படுது. இதுவரைக்கும் நடத்தப்படாத பரீட்சைகளுக்காக மறு திகதிகளும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மாணவர்களுக்காக அதையும் நான் சொல்றேன். 27ஆம் திகதி நடத்தப்பட இருந்த பரீட்சை வந்து 21ஆம் திகதி டிசம்பர் மாதம் நடத்தப்பட இருக்கு. 28ஆம் திகதி நடத்தப்பட இருந்த பரீட்சை டிசம்பர் 23ஆம் திகதி நடத்தப்படும். இந்த மாதம் 29ஆம் திகதி நடத்தப்பட இருந்த பரீட்சைகள் டிசம்பர் 27ஆம் திகதி நடத்தப்படும். இந்த மாதம் 30ஆம் திகதி நடத்தப்பட இருந்த பரீட்சைகள் டிசம்பர் 28ஆம் திகதியும், டிசம்பர் 2ஆம் திகதி நடத்தப்பட இருந்த பரீட்சைகள் டிசம்பர் 30ஆம் திகதியும், டிசம்பர் 3ஆம் திகதி நடத்த முடியாம போன பரீட்சைகளை டிசம்பர் 31ஆம் திகதியும் நடத்துறதுக்கு பரீட்சைகள் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு மாற்றம் கூட நேர அட்டவணையில செய்யப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு இந்த தகவல் உதவியா இருக்கும் சொல்லி நான் நம்புறேன். இதுவரைக்கும் இந்த Fengal சூறாவளி புயலை பொறுத்த வரைக்கும் அது உண்மையிலேயே சூறாவளியா மாறுமா இல்லாட்டி வலுவிழந்து கரையை கடக்குமா என்றது 100% சரியா கணிக்கப்படலை. சில நேரங்களில் புயலா மாறலாம், சில நேரங்களில் வலுவடைஞ்சு கரையை கடக்கலாம் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.